ஜெய் ஸ்ரீராம், ஜெய் குருதேவ். என் பேர் ராஜேஷ், தேங்காப்பட்டணம் சொந்த ஊர். சரியாக ஒரு வருடம் முன்பாக நான் குருஜிக்கிட்ட தியான வகுப்பில் கலந்துக்கிட்டேன். நமது அது கலந்துக்கிட்ட பிறகு தான் ஒரு உண்மை நிலை என்னான்னு உள்ளதை என்னால் உணர முடிஞ்சது. அதாவது பாரதிய கலாச்சாரம் என்பது மாதா பிதா குரு தெய்வம். குருவுக்கு அடுத்ததான் தெய்வத்தை வச்சிருக்கு. இப்போது நமக்கு மாதா பிதா எல்லோருக்குமே வாய்க்கப்பெறும். குரு என்பது நம்ம பள்ளிக்கூடத்தில் பாடம் எடுத்து ஆசிரியரை குருவாக நினைத்தோம். உண்மையில் நான் இந்த குரு கிடை எனக்கு குரு கிடைக்கும் வரை அப்படி தான் நினைத்து கொண்டிருந்தேன். ஆனால் அதுவல்ல உண்மை என்பது இந்த குருவை சந்தித்த பிறகு நான் உணர்ந்து கொண்டது. நாம் முக்தி நிலை அடைய வேண்டுமென்றால் நமக்கு ஒரு ஆன்மீக குரு கண்டிப்பாக தேவை என்பதை நான் உணர்ந்து கொண்டேன். குருஜியை சந்தித்த பின்பு என்னுடைய வாழ்வில் பலவித அற்புதங்கள், மாற்றங்கள், மன அமைதிகள் உண்டாகியது. குருஜியிடம் எனக்கு மிகப்பெரிய அனுபவமாக நான் சொல்வது என்னவென்றால், ஆன்மீக சம்பந்தமான ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் நாம் குருவிடம் நேரடியாக கேட்காமல் அவர் முன்னால் இருந்தாலே அவர் நமது மனதை படித்து நாம் மனதில் என்ன கேள்வியை நினைத்தோமோ அதற்குரிய பதில் எனக்கு குருவிடம் பெற்றுக்கொண்டிருக்கிறது எப்போதுமே. இந்த இடத்தில் அதுபோக இறைவனை நாம் வெளியில் எங்கும் தேட வேண்டாம், நமக்குள்ளேயே இறைவன் உள்ளார் என்பதை குருஜி மூலம் நான் உணர்ந்து கொண்டேன். மேலும் பல அற்புதங்கள், பக்தர்கள் எந்த குறை இருந்தாலும் இந்த கோயில்களுக்கு வந்து தங்களது குறைகளை நிவர்த்தி செய்து கொள்ளலாம். நன்றி.